கவிதை ஒழுக்க நெறி கெட்டுவிட்டால். கவிதை ஒழுக்க நெறி கெட்டுவிட்டால். உழைத்து நீ முன்னேறி உயரத்தில் இருந்து விட்டால் உலகம் உன்னை ஏந்தி நிற்கும். உன் கைகள் பூமி நோக்கி ஏழைக்கு இரங்கிவிட்டால் இறைவன் அருள் தாங்கி நிற்கும். இரக்கம் உன்னை ஆட்சி செய்தால் அன்பாலே உலகம் உன்னை அரியணையில் ஏற்றிவிடும். உன்னிரண்டு கண்கள் மட்டும் உலகத்தை பார்த்து நிற்கும். ஆனால் உலகத்தின் கண்களெல்லாம் உன்னை நோக்கி பார்த்து நிற்கும். ஒருவருக்கு ஒருத்தி என உலகம்தானே அத்திவாரம். உன்னுள்ளிருக்கும் மனிதன் கூட அதற்காக சாட்சி சொல்லும். ஒழுக்கத்தில் நீ தப்பு விட்டால் உலகம் உன்னை தூக்கி எறியும். கோடி நன்மை செய்தாலும் கோடு போட்டு காட்டிவிட்டு கோமாக்குள் தள்ளிவிடும். ஒருவனுக்கு ஒருத்தி என உண்டானது உலகம்தானே. ஒழுக்க நெறி கெட்டுவிட்டால் நீ உயரத்தில் இருந்தாலும் ஒரு நொடியில் வீழ்ந்திடுவாய். உன் பெயரை கெடுத்திடுவாய். உழைத்து நீ முன்னேறி உயரத்தில் இருந்து விட்டால் உலகம் உன்னை ஏந்தி நிற்கும். உன் கைகள் பூமி நோக்கி ஏழைக்கு இறங்கிவிட்டால் இறைவன் அருள் தாங்கி நிற்கும். இரக்கம் உன்னை ஆட்சி செய்தால் அன்பாலே உலகம் உன்னை அரியணையில் ஏற்றிவிடும். உன்னிரண்டு கண்கள் மட்டும் உலகத்தை பார்த்து நிற்கும். ஆனால் உலகத்தின் கண்களெல்லாம் உன்னை நோக்கி பார்த்து நிற்கும். ஒருவருக்கு ஒருத்தி என உலகம்தானே அஸ்திவாரம். உன்னுள்ளிருக்கும் மனிதன் கூட அதற்காக சாட்சி சொல்லும். ஒழுக்கத்தில் நீ தப்பு விட்டால் உலகம் உன்னை தூக்கி எறியும். கோடி நன்மை செய்தாலும் கோடு போட்டு காட்டிவிட்டு கோமாக்குள் தள்ளிவிடும். ஒருவனுக்கு ஒருத்தி என உண்டானது உலகம்தானே. ஒழுக்க நெறி கெட்டுவிட்டால் நீ உயரத்தில் இருந்தாலும் ஒரு நொடியில் வீழ்ந்திடுவாய். உன் பெயரை கெடுத்திடுவாய். ஒழுக்க நெறி கெட்டுவிட்டால் நீ உயரத்தில் இருந்தாலும் ஒரு நொடியில் வீழ்ந்திடுவாய். உன் பெயரை கெடுத்திடுவாய். உன் பெயரை கெடுத்திடுவாய். நன்றி. இதே போன்ற பலவிதமான கவிதைகள், அன்பு, காதல், சோகம், வீரம், இயற்கை, உறுதி, நன்மை, தீமை, பொறாமை, துரோகம், இப்படியான பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். மீண்டும் சந்திப்போம்.